போக உனக்கு ஒரு வருஷத்துல கேஸ் முடிச்சு கொடுக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துக்கிறேன் எனக்கு கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க.
சரி. ஆ.
இந்த ஆர்டர் காப்பி நான் கையில் வச்சுக்கிட்டு பேசுகிறேன்.
ஆ.
இல்லை அது மாதிரி ஆர்டர் காப்பி எங்களுக்கு வரல அப்படின்னாங்க.
ஆ.
ஆர்டர் காப்பி வந்துக்குதுங்கிறேன், அவங்க வரலங்கிறாங்க.
ஆ.
ஆர்டர் காப்பி இப்போ நான் காமிச்சுவிட்டா அப்படின்னு கொண்டா பார்க்கலாம் அப்படின்னாங்க. எடுத்த அப்புறம் தான் சட்டையில் உள்ளேருந்து இப்படி கை விட்டு இழுத்த அந்த இதை இழுத்த கொண்டாடினாங்க. வாங்கிட்ட கொடுக்கடா தயாரில்லை அப்படின்னு மட்டும் பக்கத்தில் போலீஸாரன் தான். போலீஸாரங்கிட்ட கூப்பிட்டு இதை போய் ஒரு 3 ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டு வா சார், காசு நான் கொடுக்குறேன், போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு தெரிஞ்ச போலீஸார்.
ம்.
அப்புறம் போய் போட்டுக்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் ஜட்ஜிக்கு ஒன்று, கவர்மெண்ட் வக்கீலுக்கு ஒன்று, எங்கள் வக்கீலுக்கு ஒன்று, 3 பேர்த்துக்கு நீ 3 தூக்கி வச்சுவிட்டு நான் ஒரு ஜன்னலை வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்துட்டு தான் அதில் காப்பி 1 காப்பி 2 போட்டு அடிச்சுக்கிறாங்க.
சரி.
அந்த காப்பி 1 காப்பி 2 போட்ட ஆர்டர் காப்பி பார்த்துட்டு தான், யோ இவனுக்கு கையில் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்கய்யா, எனக்கு வந்துக்குதியா, போஸ்ட்டில் வந்துக்குதியா, அந்த தேதியில் எனக்கு காப்பி அனுப்பிச்சிக்கிறாங்க, இந்த கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ எந்த ஜட்ஜி இருந்தாலும் இந்த கோர்ட்டுக்கு இப்போ ஆர்டர் வந்துக்குது, அந்த ஆர்டர் காப்பி எங்கே எடுத்தா அப்படின்னா பின்னால் போய் ஒரு கால் மணி நேரத்தில் அந்த ஆர்டர் காப்பி தூக்கிட்டு வராங்களே,
காப்பி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ம்.
எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் தான் கூப்பிட்டு சொன்னேன், அப்படி பாரு 46 விட்னஸ் நடந்துக்குது, இன்னும் 50 விட்னஸ் நடக்கணும். இந்த 50 விட்னஸும் நீ கூட்டிகிட்டு வருவியோ கூட்டிகிட்டு வர மாட்டியோ எனக்கு தெரியாது. போலீஸாரனையும் கூப்பிட்டு கவர்மெண்ட் பிபியும் கூப்பிட்டு என்ன பண்ணுவியோ தெரியாது. 17 நாள் 12 நாளைக்கு அந்த கேஸ் ஆர்குமெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு முடிச்சாகணும்
ம்.
அப்படின்னு விட்டாங்க.
ம்.
அப்புறம் அதே மாதிரி ஆர்குமெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடித்து 12 நாளையில் கேஸை விடுதலை பண்ணிவிட்டாங்க.
ம். ஓஹோ! எப்படி 50 சாட்சிகள் அவ்வளோ சீக்கிரம் விசாரிச்சு?
ஒரே ஒரு விட்னஸ் வரல, ஒரே ஒரு விட்னஸ் கூட பின்னால் அதுதான் அன்னைக்கே சொல்லிவிட்டேன், அப்படியே நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த 12 நாளைக்குள்ள 50 விட்னஸும் கொண்டு போய் அதை நிறுத்தினா 7 இப்போ வர்ற சாட்சியை கூப்பிட்டு இப்போ பொட்டி ஏற்றி இப்போ விசாரணை பண்ணுவேன், வள்ளியாக பூரா கேன்சல் பண்ணிவிடுவேன், பூரா டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு நான் கேஸை ஆர்குமெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருவேன்
ஓஹோ!
அப்படின்னு விட்டேன். அப்படி ஆர்குமெண்ட் இப்போ வரல, அதுக்கு பின்னால் பூரா இப்போ தான் ஆர்குமெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு.
ஓஹோ!
கவர்மெண்ட் வக்கீல் இப்போ 3 நாள் பண்ணான் ஆர்குமெண்ட்டு, எங்கள் வக்கீல் 2.5 நாள் பண்ணேன், 2 நாள் தான் பண்ணேன். அப்படி அந்த கேபி உஷா வந்து 1 நாள் பண்ணிச்சு.
சரி.
இது இல்லாமல் நான் அங்கே பெங்களூரில்
இப்போ அந்த 5 பேர் மர்டரில் எத்தனை பேர் ரிலீஸ் ஆனாங்க? எத்தனை பேர் கன்விக்ட் ஆனாங்க அந்த தினேஷ் கொலை வழக்கு?
ஒருத்தர் கூட அதில் கன்வெர்ட் ஆகலை.
ஓஹோ! இப்போ Veerappan வந்து ஏகப்பட்ட துப்பாக்கிகளை பயன்படுத்தியிருக்காரு, நாட்டு துப்பாக்கியிலிருந்து எல்லாமே.
ஆமாம்
எத்தனை ரக துப்பாக்கி பயன்படுத்தியிருப்பார்? என்னென்ன மாதிரியான துப்பாக்கின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
சொல்லலாண்ணா.
சொல்லுங்களேன். ஆரம்பத்தில் என்ன துப்பாக்கி பயன்படுத்தி, எத்தனை ரகம்?
375, இந்த 575 ஃபஸ்ட்டு Rifle.
அது என்னது? ஓஹோ! அது எந்த மாதிரியான டெக்னிக் இருக்குது அதில்?
அது வந்து லிவர் டைப்புக்கு தான் யானை அடிக்கிறது.
ஆ.
தோட்டம் வந்து எவ்வளோ பெரிய காட்ரேஜ் வரும் அதுக்கு.
எவ்வளோ? ஓஹோ! எவ்வளோ தூரம் போகும் அடித்தா?
அது வந்து ஒரு 5 டன்னு கெப்பாசிட்டி, 5 டன் கெப்பாசிட்டி எடுத்து கமுத்தக்கூடிய பவர் அதுக்கு.
சரி.
470க்கு வந்து 4 டன்னு, அதுக்கு 5 டன்னு, 1 டன் பவர் அது எச்சா எடுத்து கமுத்தக்கூடிய பவர்.
ஆ. ஓஹோ! சரி.
375, அந்த 575.
ஆ.
அதுக்கு பின்னாடி 407, 470,
ஆ. 407ங்கிறது என்னது?
அதுவும் துப்பாக்கி தான், அது ரைபிள் தான்.
அது எத்தனை டன்னு எப்படி போகும்?
அதுவும் 5 டன்னுக்கு பக்கமாக எடுத்து கமுத்தோம்.
ஓஹோ!
தோட்டாவில் இவ்வளோ சைஸில் இவ்வளோ லென்த் இருக்கும், இவ்வளோ லென்த் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. அவ்வளோ லென்த்தா?
ஆணையில் இந்த பக்கம் மூஞ்சினா அந்த பக்கம் தட்டலாடி ஓடி போயிடும்.
சரி.
அதுலேயும் 2 ஹைட் இருக்குது, காப்பர் ஒன்று, சாப்பன்ஸ் ஒன்று.
ஆ. ஆ.
அந்த காப்பருக்கு வந்து தலைவில் கூராக இருக்கும், காப்பர் மட்டும்தான் இருக்கும்.
சரி.
அந்த ஷாப்பன்ஸுங்கிறதுக்கு வந்து தலைவில் கொஞ்சோண்டு ஈயம் வச்சுருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த ஈயம் வச்சுருக்கிற தோட்டா கொஞ்சம் பவர் கம்மி.
ஓஹோ!
அந்த ஈயம் இல்லாத தனியாக காப்பராக இருக்குது பார்த்தியா, அது பவர் ஜாஸ்தி.
காப்பரா இருக்கு. ஓஹோ! ம்.
470, 407, 450 இப்படி நிறையா வெரைட்டிகள் இருக்குது.
ம். ம். சரி.
தோட்டா துப்பாக்கி டபுள் பேரலு, சிங்கிள் பேரலு, நாட்டு துப்பாக்கி
இப்படி எத்தனை ரக துப்பாக்கி வச்சிருந்திருப்பாரு?
470 வச்சுருந்தார் நான் இருக்கும்போது.
ஆ.
470 2, தோட்டா துப்பாக்கி டபுள் பேரல் 2. அதுக்கு பின்னால் சேலத்தில் போய் ஒரு 5 சிங்கிள் பேரலு தோட்டா துப்பாக்கி வாங்கிட்டு வந்தோம். அது இல்லாமல் நாட்டு துப்பாக்கி, தோட்டா துப்பாக்கி 5 ஷாட்லாம் இருக்குது.
ஓஹோ!
5 ஷாட்டு அப்படியே ஒட்டுக்காக எடுத்து அடிச்சிங்கன்னா சட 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 சட்டுன்னு 5 ஷாட்டு போகும்.
சரி. AK-47 மாதிரி இப்ப இதெல்லாம் உண்டா? AK-47 வச்சிருந்தாரா?
AK-47லாம் நான் இருக்கும்போது இல்லை.
இல்ல. அதுக்கு பின்னாடி வந்திருக்குது.
அதுக்கு பின்னாடி பெண்ணாரம் பேங்க் அடித்தாங்க பார்த்தியா, அப்போ ஒரே ஒரு திருநாடி தெரி தூக்கி விட்டாங்க.
ஆ. சரி.
அங்கே போலீஸார் பேங்க்கு செக்யூரிட்டி இருந்துக்கிறாங்க.
ம்.
இவங்க போயிருக்கிறாங்க, அவங்களையும் எடுத்து அடிச்சிருக்கிறாங்க, இவங்களையும் எடுத்து அடித்தாங்களே. அடிக்கும்போது பெண்ணாரத்தில் ஒரு போலீஸார் நட்டு விட்டாங்க.
ம்.
அந்த தூங்கிட்டு இருந்தவன் என்ன பண்ணால், ரைபிள் விட்டு அடிச்சு விட்டு பேர் போட்டாடா எடுறாடா கூட ஓடி போயிட்டான்.
ம், ம்.
அப்புறம் இவங்க போய் பார்த்துக்கிறாங்க, அந்த திருநாடி தெரு ரைபிள் ஒன்று கிடந்துக்குது, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சரி.
அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் துப்பாக்கி இவங்க சீஸ் பண்ணது.
ஓஹோ!
அதுக்கு பின்னால் ராமாபுரத்தில் போய் போந்தாங்க, அங்கே அள்ளிக்கிட்டாங்க.
அள்ளிட்டு வந்துட்டாங்க.
அங்கே அள்ளிக்கிட்டாங்களா, அள்ளிட்டு பின்னால் இப்போ வந்து செக்கிலா மாது இவங்களெல்லாம் அடித்தாங்க. AK-47 SLRலாம் அப்போ அங்கே எடுத்திருப்பாங்க. அப்புறம் இங்கே ரங்கசாமி ஹோட்டலில் அடித்தாங்க, அதுலாம் சிக்கிலி ஆட்டங்குது. அதே அவரே சொல்கிறாரு, நான் விலை போட்டெலாம் வாங்கலை துப்பாக்கி AK-47 SLRலாம் அந்த பாரசார வந்து போலீஸார் அடிச்சுவிட்டு ஸ்டேப்புக்காரர் அடிச்சுவிட்டு நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
தோட்டா கூட அதுக்கு பின்னால் அவங்களே எஞ்சிவிட்டு ஓடின தோட்டாவை வச்சுக்கிட்டு தான் இவர் பயன்படுத்தி இருந்துக்கிறாரு. அதுக்கு பின்னால் ஏதாவது தோட்டா ஏதாவது ஆர்பரில் ஏதாவது மிலிட்ரி அதில் போலீஸ்காரர் யாராவது பிடிச்சி கிடிச்சி வாங்கினா அதெல்லாம் என்னங்கிறது தெரியல.
சரி.
அவங்க அடித்த தோட்டாவிலேயே இப்போ அந்த அதில் இருந்த தோட்டா அதுக்கு மேலே இவங்க இப்போ அடிச்சு போடுறாங்க, கீழே விழுந்து போயிடுறாங்க, ஓடி எடுத்துக்கிறது தான். இப்படியே இது பண்ணது தான்.
இவர் கேங்கில் வந்து துப்பாக்கி சுடுற பயிற்சி எடுத்தவங்க மட்டும்தான் வச்சுட்டாரா? இல்லை துப்பாக்கி சுடுற பயிற்சி கொடுத்தாரா?
அது பயிற்சியும் கொடுப்பாரு.
ம்.
அவங்க தங்கச்சிக்கு பயிற்சி கொடுத்தா அப்படியே, முத்துலட்சுமிக்கு பயிற்சி கொடுத்தா அப்படியே, இப்படி தான் என்னன்னுட்டு கூட இப்போ நீங்கள் நிற்க வச்சுக்கிட்டு முத்துலட்சுமி அடிப்பான்.
ஓஹோ! ஓஹோ!
முத்துலட்சுமி அடிக்க தெரியும், அவங்க தங்கச்சி மாரியம்மாளுக்கு அடிக்க தெரியும் நல்லா. மாரியம்மா முத்துலட்சுமியோட மாரியம்மா நல்லா வீட்டுக்காரி.
ஓஹோ!
நான் சேர்ந்த பின்னால் கூட முத்துலட்சுமி அப்போ மாரியம்மா ஒரு ஈடு 2 ஈடு வாங்கி அடித்து பார்த்துருக்குறேன், நானே பார்த்துருக்குறேன்.
ம்ஹும்.
ஓ.
ட்ரைனிங் கொடுப்பா. அப்படி ட்ரைனிங்னா ஒரு ஈடு ரெண்டு ஈடு, அதுக்கு மேலே மிஸ் ஆச்சுன்னா இப்படி தான்ப்பா அடிக்கிறது அப்படின்னு கரெக்ட் பண்ணிக்க அப்படின்னு இது பண்ணிக்குவாங்க.
ஆ.
அது என்ன அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டு அவனே தூக்கிட்டு திரிஞ்சா அப்புறம் ஒன்று ஒரு 10 ஈடு எட்டா இதாகிக்குது, ட்ரைனிங் வந்துடுது.
வீரப்பனோட பலமே துப்பாக்கி தான் சொல்லலாமா எப்படி?
ஆமாம்,
இந்த டீமோட பலமே துப்பாக்கி தான், குறிபாகத்தை அடிக்கிறது.
துப்பாக்கி. ஆமாம்,
இந்த குறிபாகத்தை அடிக்கக்கூடிய அளவில் போலீஸ் ஆஃபீஸருக்கு யாராவது இருக்காங்களா? ஏதாவது தெரியுமா?
போலீஸ் ஆஃபீஸருங்கன்னா ஒரு சிலர் அடிக்கலாம்.
இல்லை, சவாலாக இருந்தது போலீஸ் வந்து துப்பாக்கி சுடுறதுக்கும் Veerappan துப்பாக்கி சுடுறதுக்குமான வித்தியாசம் தானே.
அதை வித்தியாசம்னா போலீஸ்காரனுக்கு 6 மாதத்துக்கு ஒரு இடம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு 5 ரவுண்டு துப்பாக்கி இப்போ தோட்டா கொடுப்பான். உடனே திருநாட்டு தெரியா இருக்கும், திருநாட்டு தெரியுன்னே வச்சுக்காங்களே, திருநாட்டு தெரியல 5 ரவுண்டு கொடுப்பான். அது என்ன பண்ணுவான், 200 அடியில் ஒரு டார்கெட் வந்து வச்சுருவான். இப்படி ஒரு 2 மரத்தை நட்டு, இந்த சைடு இந்த சைடு ஒரு மரத்தை நட்டு, இதில் ஒரு துணியாக அல்லது பேப்பராக கட்டி இதை இந்த பொம்மை மாதிரி இது மாதிரி ஒரு ரவுண்டு மார்க் பண்ணிடுவான். 3 ரவுண்டு அது மாதிரி வரும். 3 ரவுண்டில் இப்போ நீங்கள் கண்ணால் போட்டுக்கிறீங்க பார்த்தியா, இவ்வளோ பெருசு தான் அந்த ரவுண்டு. இந்த ரவுண்டுக்குள்ளே அடிக்கிறவன் தான் கரெக்டான ஈட்டுக்காரன், அவன் தான் கரெக்டான துப்பாக்கி பயிற்சி பெற்றவன். அது மாதிரி எல்லோரும் அடிக்க முடியாது.
ம் ம் ம்.
இப்போ இவ்வளோ இவ்வளோ அகல போராடு இருந்துச்சுன்னா அந்த போராடு மேலே யார் அடித்தாலும் விழுந்து போயிடும், அடிபட்டுரும். 2 கண்ணும் தெரியாதவங்க கூட இப்போ அந்த நேருக்கு தான் இருக்குதே அடியானா அடித்தா விழுந்து போயிடும், பட்டுரும். ஆனால் அந்த ரவுண்டுக்குள்ளே அடிக்கணும், அவன் தான் கை தேர்ந்தவன்.
இப்போ அதில் வந்து கைதேர்ந்தவர் தான் Veerappan அந்த ரவுண்டு.
ஆமாம், நீ 1 ரூபா காயின்ஸை கொண்டுட்டு போய் மரத்தில் ஒட்ட வச்சுட்டு 100 அடிக்கு அந்த பக்கம் மரத்தில் ஒட்ட வச்சுட்டு அடிச்சின்னா அந்த 100 அந்த 1 ரூபா காயின்ஸை அப்படியே மரத்தில் உள்ளே பூதணும். அப்படி ட்ரைனிங்.
ஓஹோ.
மசுல் அடிக்கும் வெடியிலேயே நாங்களே அது மாதிரி அடிப்போம்.
ம் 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 ம்
1 ரூபா காயின்ஸை மரத்தில் இது பண்ணி விட்டா, அல்லது மரத்தில் இவ்வளோ அகலம் ஒரு ரூபா காயின்ஸ் அகலம், அல்லது இவ்வளோ அகலம் ஒரு கை அகலம், ஒரு இப்போ நோட்டில் இப்போ பழைய காலத்து 1 ரூபா நோட்டுக்குதில் அவ்வளோ அகலம் அடிச்சு விட்டு 100 அடி 150 அடியில் போய் நின்று அடித்தா அந்த நாங்கள் மார்க் பண்ணியிருக்கிறோமே அந்த மார்க்கில் ஏறணும். குண்டு ஒரு குண்டு போட்டு அடித்தா அந்த ஒரு குண்டு அதுலேயே ஏறணும்.
ம் ம்.
அதுதான் ட்ரைனிங்.
இப்போ இதில் துப்பாக்கி சுடுறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக சேத்து குளிக்க வாய்ந்த Veerappan. இப்போ நீங்கள் உங்களை மாதிரி எத்தனை பேர் அப்படி இருந்திருப்பாங்க?
குளந்தான் குளந்தான்
குழந்தான் வேறு.
துரைசாமி துரைசாமி நல்ல வீட்டுக்காரன்.
ம். இருக்காரப்போ? இல்லை இல்லை.
இல்லை, அங்கே தான் அதுக்கிட்ட ஒசூர்கிட்ட செட்டல்லி ஒசூர்கிட்ட போய் ரங்கசாமின்னு ஒரு செட்டியார் ஒருத்தன், இவங்க யார் யார், அர்ஜுனை, துரைசாமி, கண்டியாம்பட்டி கிருஷ்ணன், குப்புசாமி, இவங்கெல்லாம் அந்த 2 மலர் கேஸில் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ அவனும் ஒரு கொலை கேஸில் அந்த செட்டியாரும் ஒருத்தங்க வந்து அவங்களோட பழக்காயம் போயிடுறான்.
ம் ம்.
பழக்காயம் போயிட்டு பின்னாடி இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்க பார்த்தியா. வெளியே வந்து Veerappan போய் துரைசாமியும் சேர்ந்துக்கிட்டான், அர்ஜுனும் சேர்ந்துக்கிட்டான்.
ம்.
குப்புசாமியும் கண்டியாம்பட்டி கிருஷ்ணனும் சேரலை. துரைசாமி என்ன பண்ணுறான், அந்த செட்டியார் நமக்கு இது பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் போயிடுற அப்படி நம்பி போயிடுற அப்படி. அப்போ தான் அங்கே என்ன பண்ணுறான், அந்த செட்டியார் இரு நான் ரேஷன் வாங்கி கொடுன்னு தான் போய் கேட்குறாங்க. துரைசாமியும் குள்ளனூர் சேகர்னு சொல்லி ஒரு பையன், 2 பேர் போயிடுறாங்க.
ம்.
குள்ளனூர் சேகர் என்ன பண்ணிக்கிறான், ஒரு இடத்துல பிணுக்கால இருந்திருக்கிறான். அந்த துரைசாமியை போட்டு பூட்டி விட்டு இவன் போய் தகவல் கொடுத்துட்டான்,
ம்.
போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டான்.
ம்.
போலீஸ் வந்து அப்படியே வீட்டை ரவுண்ட் பண்ணிடுச்சு.
சரி.
ரவுண்டு பண்ணின உடனே துரைசாமியை வீட்டில் இருக்கிறவனை அடிக்கிறாங்க.
ம்.
இவன் என்ன பண்ணிவிட்டான், துரைசாமி அரெஸ்ட் பண்ணி போடலான்னு தான் இவங்க வந்து அப்படியே வீட்டை இது பண்ணி தான் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. டோரை ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் துரைசாமி முன்னாடி மிந்திட்டான்.
ம்.
போட்டான் பொன்னப்பங்கிற ஒரு ஏட்டை,
சரி.
பொன்னப்பங்கிற ஏட்டை துரைசாமி போட்டான். துரைசாமி உடனே அதிரடி படம் போட்டுருச்சு.
ஓஹோ!
அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் இன்னொருத்தன் காவலுக்கு வந்தான் பார்த்தியா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில், அவன் என்ன பண்ணுறான், போலீஸ் வந்துருச்சுன்னு கூட அங்கேருந்து திருப்பி அடிக்கிறான்.
ம். ம்.
அப்புறம் இவனை துரத்தி பிடிச்சி போடுறாங்க.
ம்.
பிடிச்சி அவனை கொண்டுட்டு வந்து உயிரோடையே என்ன சித்திரவதை பண்ணாலும் தெரியல. அதுக்கு பின்னால் அவனையும் விட்டுருக்க மாட்டாங்க, கொண்டு விட்டாங்க.
ஓஹோ! இப்ப இந்த அளவுக்கு துப்பாக்கி சுடுறதுல வந்து வேற யார் இருந்தாங்க அதுல டீம்ல?
டீமில் அதுக்கு முன்னே குழந்தை பையன், பழைய ஆளில் குழந்தை பையன் நல்லூர் ராமாதையன்,
ம்.
பெருமாளுமே கூட ஓரளவுக்கு அடிப்பான்.
அப்படியா? ஓ! இப்ப சுமாரா எத்தன ரக துப்பாக்கிகள் பயன்படுத்தியிருப்பார் வாழ்நாள்ல Veerappan?
வாழ்நாளில் AK-47 SLR இப்போ இது பண்ணிருப்பா அப்படி. அதுக்கு முன்னே muzzle loading, first muzzle loading, muzzle loading தான் ஃபஸ்ட்டு. அப்புறம் ரைபிள், அவன் தோட்டா துப்பாக்கி, அதுக்கு மேலே 303, அப்புறம் AK-47 SLR, 375 மேகன்னு ஒரு ரைபிள் இருக்குதான். ஆனால் அவர்கிட்ட நீ கன்னில் கேட்டுக்கிட்டீங்கன்னா போலீஸ்காரங்க கூட அந்தளவுக்கு இப்போ இது பண்ண முடியாது, மிலிட்ரிக்காரங்க கூட இப்போ அந்த மாதிரி சொல்ல முடியாது.
ஓஹோ!
கேட்லாக்கே வச்சுருப்பா, அப்படி இப்போ வச்சுருந்தா அப்படியே ஒரு கேட்லாக் கன்று, மிஷின் கன்று என்னென்ன ரகத்தில் கன்று இருக்குதுங்கிறது பூராமே கேட்லாக் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார்.
ஆ. ம், ம், ம். அடேயப்பா!
அது யார் வாங்கி கொடுத்தாங்களோ மொத்தத்தில் கேட்லாக் ஒன்று வச்சுருந்துருக்கிறார்.
ம்.
அதான் இந்தியா டுடேவில் ஒரு போகம் போட்டிருந்தாங்க, படித்து இப்போ சொல்கிறேன் அப்படி. பாகிஸ்தானில் போலிகண்டியான்னு சொல்லி ஒரு இடங்க தான், அந்த இடத்துல போய் துப்பாக்கியை தான் இது பண்ணுறாங்களாம்.
ம். ம், ம்.
சோப்பு சீப்பு கண்ணாடி மாதிரி மார்க்கெட்டில் எப்படி சோப்பு சீப்பு விற்கிது அப்படி விற்கிது அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேவில் போட்டிருந்தாங்க.
ம், ம்.
அங்கேருந்து தான் ஸ்ரீலங்காவுக்கு LTTக்காரருக்கு அங்கேருந்து தான் அதானது.
துப்பாக்கி வந்து.
ஆமாம், ஒரு டைமு கொண்டுட்டு வந்து ஹெலிகாப்டரில் கூட புரளியாங்கிற இடத்துல ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து கொட்டிவிட்டாங்க.
ம், ம், ம்.
எத்தனையோ ஆட்டு மாட்டுக்காரங்களாம் AK-47 எடுத்துக்கிட்டான்.
ஆ.
அது எங்கே இலங்கைக்கு கொண்டுட்டு போய் கொட்டுறது தான் ஹெலிகாப்டரில் வந்தது. அது எங்கே கொண்டுட்டு வந்து திசை மாதிரி எங்கேயோ கொட்டிவிட்டான். மகாராஷ்டிராவிலையா எங்கேயோ ஒரு பகுதியில் கொட்டிவிட்டான் புரளியான்னு சொல்லி. அப்போ நான் மைசூர் ஜெயிலில் தாங்கிறேன்.
இப்போ துப்பாக்கி ஒரு பக்கம் இருந்தாலும் பாலாறு குண்டு வெடிப்பு தான் வந்து Veerappan வந்து ஒரு குண்டு வச்சு தகர்க்கிறதுங்கிற ஒரு விஷயம் வெளியே வருது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி பின்னாடி ஏதாவது குண்டு வச்சு தகர்த்தது இருக்கா? கண்ணி வெடி வச்சதோ இது மாதிரி எதுவும்?
இல்லை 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 இல்லை.
எப்படி அப்போ மட்டும் ஒரு திடீர்னு அந்த அந்த ஆப்ரேஷனில் இறங்குனாருன்னு தெரியுங்களா? ஏதாவது தகவல்?
அந்த ஆப்ரேஷனில் இறங்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லட்டுங்களா? Veerappan உம் ஊருக்காரன் 1க்கு 2 சொல்லி போலீஸ்காரங்கிட்ட சொன்னான். போலீஸாருக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு, அது ஊருக்காரர் பேச்சை கேட்டுக்கிட்டு போலீஸாரனும் ஆடினாங்க, பாரஸ்காரனும் ஆடினாங்க. ஊருக்காரன் தானே இன்றைக்கி இந்த அளவுக்கு பண்ணி விட்டான். ஊருக்கே முழுசாக செடி வச்சு பார்த்துடணும். பூரா ஃபாரஸ்ட் ஆகட்டும் காலவழிங்க. நாம் சாவறோன்னா நம்மளோட இருக்கிறவனையும் சேர்ந்து சாவணும் தான். நமக்கு ஒரு கன்று போனால் எதிரிக்கு 2 கன்று போகணுங்கிற மாதிரி இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுன்னு தான் அவர் இது பண்ணனது. இது எங்கே செங்கப்பாடி ரோட்டில் நடத்த வேண்டிய காலகட்டம். செங்கப்பாடி ரோட்டில் தான் இதை வச்சு நடத்தணுங்கிறது நான் இருக்கும்போது இந்த கெச்சு. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, அதுக்குள்ளே கராத்தா கோபாலம் இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டு மேட்டூரில் ஆடினானா பிடிக்கிறதே சரி, கழட்டுறதே சரி, கத்தை கட்டுறதே சரி அப்படின்னு, சரி வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்படி தான் காடா துணியில் எழுதி மேட்டூர் பதில் குளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் கட்டினது. சரி அதை பார்த்த உடனே ஐயாவுக்கு இருக்கு இன்னும் கொஞ்சம் ரத்தம் பிபி ஏறிக்கிச்சு, ரத்தம் சூடாகி போச்சு. போனது தான் வாடா பார்க்கலான்னு இப்படி தான் வச்சு தூக்கணும் தாங்க.
இல்லை, ஒரு வெடிகுண்டு வச்சு தகர்க்கிறதுங்கிறது அந்த ஒரு சம்பவம் தான் Veerappan ஓட வாழ்க்கையில் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த இந்த டெக்னிக் வந்து ஏற்கனவே ஒரு தடவை பழக்கம் இல்லாமையோ அல்லது ஒரு தடவை பழகிட்டா மறுபடி மறுபடியும் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதோ ஆச்சரியமான விஷயம்.
ஆ
அது எப்படி அவர் அந்த சமயம் மட்டும் வெடிமருந்து அவருக்கு கிடச்சதா, இல்லை எப்பவுமே வெடிமருந்து வச்சுருப்பாரா?
வெடிமருந்துன்னா 144 கோரியில் நம்ம வந்து முன்ன ஏற்கனவே முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, பேட்டியில் சொன்னோம் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
அந்த 144 கோரிக்கையார்கிட்டையுமே எனக்கு தோட்டா வேணும், உப்பு வேணும் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டார்.
ஆ
வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சுட்டார்.
சரி,
கராத்தா கோபால்னு தூக்கணுங்கிறது கங்காணம் கட்டினது கட்டியாச்சு.
அதுக்காகவே ஸ்பெஷலாக வாங்குறாரு.
இதுக்காகவே வாங்கினது தான்.
ஆ
இதுக்காகவே வாங்கி சேகரித்து வச்சுக்கிட்டு இருந்து இதை எங்கே வர வச்சு எப்படி பண்ணனா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது இதை இப்போ நான் கேட்கும் போது கொடுங்க அப்படின்னு அங்கங்கே குறையிலே இப்போ இது பண்ணி விட்டு ஒரே நாளையில் குறையில் உள்ள போனால் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ சரி.
அப்போல்லாம் அந்த குறைங்கெல்லாம் ஏகப்பட்ட குறை இருந்துச்சு.
ஆ ஆ
கொண்டுட்டு வந்து பல இடத்துல கொடுறான்னா அவன் கொண்டுட்டு வந்து இப்போ காரில் ஜீப்பில் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறான்.
ம் ம் ம்
இல்லைன்னா கோரி நடக்காது, இல்லைன்னா கோரி நடத்துறதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க மிரட்டினாங்கன்னா அவன் ஆட்டா மாட்டி கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போகிறான். எந்த இடத்துல இப்போ கேட்குறியோ அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்குற மாதிரி இருப்பான். உனக்கு என்ன வேணுமா கேளு, பணம் வேணுமா கொடுக்குறேன், தோட்டா வேணுமா கொடுக்குறேன், உப்பு வேணுமா கொடுக்குறேன், டெட்டர்னேட் வேணுமா கொடுக்குறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பலாயிரம் கோடி டர்ன் ஆகுது, ஒவ்வொரு குறையிலையும் பலாயிரம் கோடி டர்ன் ஆகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இதை நாம் இல்லை கொடுக்கறது சங்கடப்பட்டோம்னா இது நிற்கிது, நமக்கு பணம் தான் முக்கியம், உப்போ தோட்டாவோ அது நமக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
ம்.
இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமித்து வச்சா அப்படி சேமித்து வச்சுட்டு தான் 16 பேர்லாம் என்னமோ நோண்டி இருக்கிற அப்படி.
ஓஹோ.
வச்சு தூக்கினது தான். இந்த கிளை இருக்குது இவ்வளோ டிஸ்டன்ஸ் குறைஞ்சது ஒரு 15 அடி டிஃபரன்ஸு.
ம்.
இன்னமும் அந்த குழி துந்து போகலை இருக்குது. ஆனால் ரோடு அப்போ ரோடு அந்த குழி மேலேயே போச்சு. இப்போ ரோட்டை ஒதுக்கி போட்டாங்க. இப்போ அந்த பாம்பு பிளாஸ்ட் ஆன பின்னாடி கூட நான் போய் அந்த இடமெல்லாம் பார்த்தேன். நான் எந்த இடங்கிறது சொர்க்காமடுங்கிறாங்க, அந்த பகுதியில் எவத்தங்கிறது எனக்கு தெரியல. இங்கே இருந்த மக்கள் இப்போ 1 2 இருந்தாங்க பார்த்தியா, இவங்கெல்லாம் வியாபாரத்துக்கு போவாங்க. நானும் கொஞ்ச நாள் மாட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ அந்த மாட்டு வியாபாரத்துக்கு போகும்போது என்ன பண்ணேன், எந்த இடம் பண்ணிட்டு அங்கே பட்டிக்காரியெல்லாம் கேட்டேன்.
சரிங்க.
இந்த இடத்துல தான் வச்சதுன்ட்டு அந்த குழியை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க, பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
இந்த இடத்துல தான் 22 பேர் தூக்கினது அப்படின்னு.
ஓ! அதுக்கப்புறம் அவரோட வெறித்தனத்தை வெளிப்படுத்துகிற அளவுக்கு கோபாலகிருஷ்ணனுக்கு வரல. அந்த கோபாலகிருஷ்ணனோட முடிஞ்சிருச்சு அது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
வெளிப்படுத்துறது கோபாலகிருஷ்ணனால தேவாரம் கொஞ்ச நாள் ஆடி பார்த்தான், தேவாரனாலையும் ஆகலை.
ம்.
தேவாரம் என்ன தாடினா, தேவாரம் ஆடினதெல்லாம் பொண்ணு கிட்ட தான் அவன் ஆடினது.